அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இலக்கண பகுதி நம்ம பார்த்துட்ருக்கோம். இயல் 4 இலக்கணம் பொது, இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. இதில் நம்ம பார்ட் 1 திணை, பால், இடம், எண் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அடுத்த பார்ட்டில் நம்ம வழு, வழா, வழுவமைதி பார்க்கலாம். இலக்கணம் பொது. இலக்கணம் பொதுவில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இரு திணை. திணை என்றால் என்ன? திணை என்பதன் பொருள் ஒழுக்கம். திணை என்பதன் பொருள் ஒழுக்கம். பண்டைய தமிழர்கள் ஒழுக்கத்தை அடிப்படையாக வைத்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, மற்றொன்று அக்ரிணை. உயர்திணை என்றால் என்ன? ஆறறிவுடைய மக்கள், கடவுள், அரக்கர்கள், தேவர்கள் அனைத்துமே உயர்திணைக்குள்ளே வருவாங்க. மற்ற உயிரினங்கள், அதாவது தாவரங்கள் மற்றும் விலங்குகள், இவை அனைத்தும் கூடவே உயிரற்ற பொருள்கள். உயிரற்ற பொருள்கள் அப்படின்னா மேசை, புத்தகம், கண்ணாடி, இது போன்ற உயிரற்ற பொருள்கள், இவை அனைத்தும் அக்ரிணைக்குள் வரும். அக்ரிணை எப்படி பேர் வந்ததுன்னு பாருங்கள். உயர் அல்லாத திணை அக்ரிணை. அதனால தான் இங்கே அல் திணைன்னு கொடுத்துருப்பாங்க. அல் திணை என்றால் அக்ரிணை, அதாவது உயர் அல்லாத திணை அக்ரிணை. இந்த திணையை அடிப்படையாக கொண்டு பால் வந்து பிரிச்சிருப்பாங்க. பாருங்கள், ஃபஸ்ட் வந்து உயர்திணை. உயர்திணைக்கு கீழே மொத்தம் 3 பால்கள் வரும், ஞாபகம் வச்சுக்கணும். உயர்திணைக்கு கீழே மொத்தம் 3 பால்கள். அடுத்தது அக்ரிணைக்கு கீழே மொத்தம் 2 பால்கள் வரும். ஸோ இந்த 2 3 சேர்ந்து தான் ஐம்பால் நம்ம படிக்க போகிறோம். 5 வகையான பால்கள். ஸோ உயர்திணைக்கு கீழே 3 பால், அதாவது ஆண் பால், பெண் பால், பலர் பால். இங்கே வரும்பொழுது ஒன்றன் பால், பலவின் பால். பால் என்பது திணையின் உட்பிரிவு சொன்னா இல்லைங்களா? ஏன்னா திணைக்கு அடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிரிக்கிறோம் பாலை. ஸோ திணையின் உட்பிரிவு. பால் என்றால் வகுப்பு அல்லது பிரிவு. இது 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால். இது மூன்றும் உயர்திணைக்குரிய பிரிவுகள். அடுத்தது ஒன்றன் பால், பலவின் பால். இது இரண்டும் அக்ரிணைக்குரிய பிரிவுகள். நல்லா கவனிக்கணும். ஏன்னா எக்ஸாமில் உயர்திணைக்குரிய பால் வகைகள் பின்வருவனவற்றுள் எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ நமக்கு இந்த 2 ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் ஒரு ஆப்ஷன் வேறு ஏதாவது ஒன்று கூட கொடுத்துருக்கலாம். அப்போ கவனிக்கணும். அது மாதிரி அக்ரிணிக்குரிய பால் பிரிவு எது அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ நல்லா கவனிச்சிருக்கணும். உயர்திணைக்கு மொத்தம் 3 இருக்குது. ஆண், பெண், பலர் பால். அக்ரிணைக்கு ஒன்றன் பால், பலவின் பால். மற்றொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஆண் பால் பெண் பால் ரெண்டுமே ஒருமைக்குரியது. ஒருமை அப்படின்னா ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண் அப்படி நம்ம சொல்கிறது. பலர்பால் அப்படின்னீங்கன்னா நிறைய ஆண்கள் நிறைய பெண்கள், ஆண்களும் பெண்களும் குழுக்களாக கூட நிறைய பேர் இருக்கலாம். அப்படி இருந்தால் அது பன்மை, அதாவது ஆங்கிலத்தில் சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம், ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அக்ரிணைக்கும் இருக்குது ஒன்றன் பால். ஒன்றன் பால் அப்படின்னா ஒரே ஒரு விலங்கையோ இல்லை ஒரே ஒரு பொருளையோ குறிக்கும். பலவின் பால் அப்படின்னும் பொழுது நிறைய நிறைய பொருள்கள், நிறைய மரங்கள், விலங்குகளை குறிக்கும். சரிங்களா? இப்போ அதை நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள். ஃபஸ்ட் நான் என்ன சொன்னேன்? ஆண்பால் பெண்பால், அதுதான் பார்க்க போகிறோம். வீரன், அண்ணன், மருதன் எல்லாமே பாருங்கள் கமா கொடுத்துருக்கு. அப்போ தனித்தனி சொல்லுது. வீரன் அப்படின்னா யாரோ ஒரே ஒரு வீரனை பற்றி சொல்கிறாங்க. அண்ணன் ஒரு அண்ணன் தான். மருதன் ஒரு ஆணின் பெயர். இது போல் தனித்தனியாக வருது பாருங்கள், ஆண்கள் சம்மந்தப்பட்டது இல்லையா? அப்போ ஒரு ஆணை குறித்தால் அது ஆண்பால். மகள், அரசி, தலைவி. ஒரு பெண்ணை குறித்தால் அது பெண்பால். இது ரெண்டுமே ஒருமைக்குரியது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மக்கள், பெண்கள், ஆடவர். மக்கள் அப்படின்னும் பொழுது நிறைய ஆண் பெண் குழந்தைகள் எல்லாருமே கலந்துருக்கிறது தான் மக்கள்னு சொல்லுவோம். பெண்கள் அப்படின்னும் போது நிறைய பெண் பிள்ளைகள் அங்கே இருக்காங்க, அதான் பெண்கள். ஆடவர் அப்படின்னாலும் ஆண்கள் அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போ நிறைய ஆண் பிள்ளைகள் அங்கே இருக்காங்க, அப்போ அவங்க தான் ஆடவர். பாருங்கள், இது வந்து ப்ளூரல் ஃபார்முக்குரியது, அதாவது பலர்பால், பன்மைக்குரியது. சரிங்களா? வார்த்தை நல்லா கவனிச்சுக்கணும். ஒருமை, பன்மை, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. அடுத்தது அக்ரிணிக்குரிய பால் பகுப்புகள். அக்ரிணியில் நம்ம ரெண்டாக பிரிச்சோன்னு சொன்னோம். ஒன்று ஒன்றன் பால், மற்றொன்று பலவின் பால். ஒன்றனை குறிப்பது ஒரே ஒரு பொருளை குறிக்கணும், ஒரே ஒரு விலங்கை குறிக்கணும், ஒரே ஒரு தாவரத்தை குறிக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது ஒன்றன் பால். யானை, புறா, மலை, இது போல் ஒரே ஒரு பொருளையோ விலங்கையோ தான் குறிக்கணும். பலவற்றை குறிப்பது, பலவற்றை அப்படின்னா நிறைய. பசுக்கள், இங்கே பாருங்கள் கல் ஃபார்ம் வரும். கல் விகுதி வந்தாலே அது பன்மைக்குரியது. கல் விகுதி வந்தால் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பசுக்கள், நிறைய பசுமாடு இருக்குது. மலைகள், நிறைய மலைகளை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இதுதான் என்னது? பலவின் பால். இது அக்ரிணிக்குரியது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூவிடம்.
மூவிடத்தை பிரிச்சிங்கன்னா 3 கூட்டல் இடம் அப்படின்னு பிரியும். அதாவது இடம் தான் நம்ம படிக்க போகிறோம். இடம் அப்படின்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை இதை தான் குறிக்கும். அதாவது நான் என்னை பற்றி சொல்கிறது, இடத்த பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்த்து பேச சொல்கிறது தான் அங்கே மீனிங். அப்போ நான் இருக்கிறேன், நீ இருக்கிறேன், வேறு யாராவது இருக்காங்களா, இப்படி பேசுகிறோம் இல்லையா? இப்போ நான்னா தன்மை, நீன்னா முன்னிலை, படர்க்கை அப்படின்னா தூரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவன், அவள், அது, அது மாதிரி. அதுதான் அங்கே இடத்த பார்த்து பேசணும். இடம், பொருள், ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இடம் என்பது 3 வகைப்படும். அதுதான் அங்கே ஷார்ட்டாக மூவிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா நான், என்னை பற்றி சொல்கிறது. முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறது, நீ. படர்க்கை அப்படின்னா நம்ம கூடவே இல்லாத ஒருத்தவங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறது, அவன், அவள், அது. ஆங்கிலத்தில் first person, second person, third person அப்படின்னு சொல்லுவாங்க. I, you, third person வந்து he, she, it. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ நம்ம அதை தான் அங்கே தமிழில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தன்மை. பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த கான்செப்டில் அது உதவும். எண், எண் என்பது 2 வகையாக பிரிச்சிருக்காங்க, ஒருமை, பன்மை. இந்த ரெண்டுமே இங்கே நம்ம பார்க்க போகிறோம், ஞாபகம் வச்சுக்கணும். எண்ணுக்கு கீழே தான் ஒருமை பன்மை வரும், சரிங்களா? ஒருமைனா தெரியும் உங்களுக்கு, ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. ஒரே ஒரு பொருளையோ ஒரே ஒரு உயிரினத்தையோ குறிக்கலாம். பன்மைனா நிறைய. இப்போ பாருங்க, தன்மை, தன்மைக்குரிய பெயர் சொற்கள், தன்மைக்குரிய வினைச்சொற்கள். இப்போ ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான், யான், இது ரெண்டுமே ஒருமையை குறிக்கும். நான் அப்படின்னா இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய தன்மை ஒருமை சொல். யான் அப்படின்னா பழந்தமிழர்கள் பழங்காலத்தில் பயன்படுத்திய ஒருமை சொல், தன்மை தான், புரியுதுங்களா? ஒருமை சொல் தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், மலைபடுகடாம் அப்படின்ட்டு நம்ம 10th ஒரு பாடல் நமக்கு 10 பாட்டு வருது. அதில் வள்ளலை நோக்கி போகக்கூடிய ஒரு கூத்தன் எதிர்வரும் கூத்தன் ஆற்றுப்படுத்துவார் இல்லையா? அப்போ என்ன சொல்லுவார் அவர்? யான் அவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வந்தோம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ யான் இவ்விடத்தே சென்று அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இவ்விடத்தே, நான் இந்த இடத்துக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், நீனும் போனுனா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதுதான். அப்போ என்னது? நான், யான் ரெண்டும் ஒன்று தான். இது பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல். அப்போ என்னதான் அர்த்தம்? சிங்குலருக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க, ஒருமை சொல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நான், யான் அப்படின்றது ஒருமை, நாம், யாம் அப்படின்றது பன்மை சொல். அப்போ நாம் என்றது இப்போ பயன்படுத்துகிறோம், யாம் என்றது பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பன்மை சொல். அதாவது என்ன சொல்கிறது, மரியாதை நிமித்தமாக கொஞ்சம் நம்மளே நம்ம மரியாதையை பேசிக்கணும் அப்படின்னா யான்.
நாங்கள் அப்படின்றத மரியாதையாக சொல்கிறது தான் யாம். புரியுதுங்களா? அப்போ நாம், யாம் எல்லாமே ப்ளூரல் ஃபார்மும் ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டுமே என்னது? ஃபஸ்ட்டு ரெண்டும் ஒருமைக்குரியது, அடுத்த ரெண்டும் பன்மைக்குரிய சொல். அடுத்தது வினைகள். வினைகள் பாருங்கள், வந்தேன், வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். வந்தேன் அப்படின்றது ஒருமைக்குரியது, வந்தோம் அப்படின்னா பன்மைக்குரியது. அப்போ நாம் வந்தோம், யாம் வந்தோம் பயன்படுத்தலாம். நான் வந்தேன், யான் வந்தேன் பயன்படுத்திக்கலாம். ஸோ அப்போ இது ரெண்டும் என்னது? பன்மைக்குரியது, இது ரெண்டும் ஒருமைக்குரியது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முன்னிலை. முன்னிலை பெயர்கள் பாருங்க, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுறது. நீ, நீர், அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே ஒருமைக்குரியது. நீ வீர், நீங்கள் ரெண்டுமே பன்மைக்குரியது. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அதே தான், நீன்றது நம்ம பயன்படுத்துறது, நீர் அப்படின்றது மரியாதைக்குரிய சொல்லு, சிங்குலர் தான், ஒருமைக்கு மரியாதையாக சொல்கிறது. நீவீர் அப்படின்றது மரியாதைக்குரிய ப்ளூரல் ஃபார்ம் அது. சரிங்களா? பன்மை, பன்மை. நீங்கள்னாலும் பன்மை தான், ஞாபகம் வச்சுக்கணும். முதல் ரெண்டும் ஒருமை, அடுத்த ரெண்டும் பன்மை. இங்கே பாருங்கள், வினைச்சொல் பாருங்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். நல்லா கவனிச்சுக்கணும். இதில் எல்லாமே ப்ளூரல் ஃபார்ம் தான். இதுதான் ஒருமை. அப்போ இது ஒருமை, இது பன்மை. நீவீர் வந்தீர், நீங்கள் சென்றீர்கள், இது மாதிரி வரும். ஸோ பன்மை ஒருமை மட்டும் கிளியராக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் கொஷின் கேட்பாங்க. அடுத்தது படர்க்கை. படர்க்கை பெயர்கள். படர்க்கை என்னன்னு சொன்னேன், நம்ம பக்கத்தில் இல்லாத ஒருத்தவங்களை பற்றி பேசுறது. அவன், அவள், அவர், அது, அவை. நல்லா கவனிக்கணும். அவன், அவள் ரெண்டுமே ஒருமைக்குரியது. அவன்னா ஆண் பாலை குறிக்கும், அவள்னா பெண் பாலை குறிக்கும். அவர் அப்படின்றது ப்ளூரல் ஃபார்ம், பன்மைக்குரியது. நிறைய பேர் வந்து அவர்னு சொல்லணும். நம்ம ஆனால் ஜென்ரலாக இப்போ என்ன பண்ணுறோம், மரியாதை கொடுக்கறதுக்கு அவர்னு சொல்லிவிடுவோம் இல்லையா? ஆனால் அவர்ன்றது பன்மைக்குரிய சொல். அடுத்தது அவர்களும் வரும். நமக்கு இங்கே இல்லை, அதை நோட் பண்ணிக்கோங்க பக்கத்தில். அவர்கள், அவர்கள். ஸோ அவர்கள் அப்படின்றதும் பன்மைக்குரிய படர்க்கை பெயர் தான். அடுத்தது அது. அதுன்னா ஒருமைக்குரியது. இது நம்ம அக்ரிணைக்கு பயன்படுத்துறது. அவை, அவைனா பன்மைக்குரியது, அக்ரிணைக்கு தான் பயன்படுத்தணும். ஸோ கீழே இந்த ரெண்டுமே அக்ரிணைக்கு பயன்படுத்தணும். மேலே இருக்கிற மூணும் உயர்திணைக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது படர்க்கைக்குரிய வினைகள்.
வந்தான், சென்றாள். பாருங்க, சிங்குலருக்கு பயன்படுத்தக்கூடியது. அவன் வந்தான், அவள் சென்றாள். அடுத்தது அவர் படித்தனர், அவர்கள் படித்தனர். இங்கே நான் எழுதியிருந்தேன் முன்னாடி, அவர்களும் வரும் இது. அவர்கள் பேசினார்கள், அந்த மாதிரி. அடுத்தது அக்ரிணைக்குரியது பாருங்க, பறந்தது. தூ, தூ வந்தாலே அது ஒருமைக்குரியது, ஞாபகம் வச்சுக்கணும். அது பறந்தது, பூனை வந்தது, பால் குடித்தது, அது மாதிரி. சரிங்களா? பறந்தன அப்படின்னா நிறைய பன்மை. புறாக்கள் பறந்தன, யானைகள் தண்ணீர் குடித்தன, இது மாதிரி. அப்போ ந ந வந்ததுன்னா பன்மைக்குரியது, தூ வந்தால் ஒருமைக்குரியது, ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? தூன்னா ஒருமை, நான்னா பன்மை. இப்போ நம்ம சில கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எளிமையான கொஷின்ஸ், அதுக்கப்புறம் நமக்கு போர்டு எக்ஸாமில் கேட்குற மாதிரியான கொஷின் பார்க்கலாம். அக்ரிணிக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. அக்ரிணிக்குரிய பால் பகுப்புகள் 2, ஒன்றன் பால் மற்றும் பலவின் பால். அடுத்து பால் எத்தனை வகைப்படும்? பால் 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். அடுத்து திணை எத்தனை வகைப்படும்? திணை 2 வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. அடுத்து திணையின் உட்பிரிவு என்ன? பால். திணையின் உட்பிரிவு பால். இடம் எத்தனை வகைப்படும்? இடம் 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ இதுதான் நமக்கு போர்டு எக்ஸாமுக்கான கொஷின். அதாவது 2024 வந்த ஒரு கொஷின். வாழ்த்துவோம், இதுக்கான விடை கண்டுபிடிக்கணும். பாருங்கள், முதல்ல வாழ்த்துவோம் அப்படின்னா நாம் வாழ்த்துவோம் அப்படி தான் வரும். நம்ம இந்த வார்த்தைக்கு முன்னாடி ஒரு பெயர்ச்சொல்லை போட்டு பார்க்கணும். சரிங்களா? பெயர்ச்சொல்லை போட்டு பாருங்கள், நாம் வாழ்த்துவோம். இது வந்து ஒரு வினைச்சொல் ஆக்சுவலாக. அப்போ ஒரு வார்த்தையை நம்ம போட்டு பார்க்கும்போது தான் அது நல்லா கிளியராக உனக்கு புரியும். நாம் வாழ்த்துவோம், அப்போ நாம் அப்படின்னாலே அது பன்மைக்குரிய சொல். அப்போ பன்மை அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ரெண்டு இடத்துல பன்மை வருது. அப்போ கண்டிப்பாக இது ஒருமை இல்லை. ஸோ அந்த ரெண்டு ஆப்ஷனும் கிடையாது. அப்போ பன்மையில் அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா தன்மையா படர்க்கையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், நாம் வாழ்த்துவோம், அவர்கள் படர்க்கைன்னா அவர்கள், அவர் அப்படி வரணும். இங்கே நாம் வாழ்த்துவோம்னு சொன்னேன். அப்போ கண்டிப்பாக என்னதான்? தன்மை. அப்போ இது ஒரு தன்மை பன்மை வினைமுற்று. இந்த வினைச்சொல் வந்து முடிஞ்சிருக்கு, அதனால் இது வினைமுற்று. தன்மை பன்மை வினைமுற்று, இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, அஃறிணையில் பலவற்றை குறிப்பது என்ன? பலவின் பால். அஃறிணையில் ஒன்றை குறித்தா ஒன்றன் பால், பலவற்றை நிறைய குறிச்சதுன்னா அது பலவின் பால். ரீகேப் சில்ட்ரன். திணை இரண்டு வகைப்படும்: உயர்திணை, அஃறிணை. பால் ஐந்து வகை: ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். எண் இரண்டு வகைப்படும்: ஒருமை, பன்மை. இடம் மூன்று வகை: தன்மை, முன்னிலை, படர்க்கை. Thank you for வாட்சிங் அண்ட் லேர்னிங் சில்ட்ரன்.